Hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் மசாலா தோசை பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து ஒரு இரநூறு கிராம் மஷ்ரூம் வெட்டி வச்சுருக்கேன். ரெண்டு மூணு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு மூணு முந்திரி பருப்பு, வெங்காயம் வந்து ஒரு நாலு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் கோர்ஸாக அரைக்க தான் போகிறோம், அதனால கொஞ்சம் பெருசாக வெட்டி வச்சுருக்கேன். இது தனி மிளகாத்தூள். நீங்கள் காஷ்மீரி சில்லி பவுடர் இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க. கலருக்காக அது போடுவாங்க. நீங்கள் வந்து அது தேவையில்லை, ஆப்ஷனல் தான். இருந்ததுன்னா தனி மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. இது வந்து கரம் மசாலா தூள். இது வந்து சும்மா சிக்கன் மசாலா தூள் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் இல்லை அப்படின்னா இதையும் வந்து ஆப்ஷனலில் வச்சுருங்க, அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது வந்து தனியா தூள், இது வந்து பெப்பர் பவுடர், இது வந்து வறுத்து அரைச்சி வீட்டிலேயே திரிச்சு வச்ச ஜீரகத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வந்து பட்டர் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். நான் இவ்வளோ பட்டர் போட போகிறதில்ல, கம்மியாக தான் போட போகிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் தான் போட போகிறேன். புதினா கொஞ்சம் வச்சுக்கோங்க, மல்லித்தழை கொஞ்சம் வச்சுக்கோங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது இது கூட இப்போ வந்து இந்த வெங்காயத்தை வந்து கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சிக்கலாம். ரொம்ப வந்து பேஸ்ட்டாக அரைக்காதீங்க, கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்கோங்க. நம்ம ஏன் வந்து அரைச்சி போடுறோம் அப்படின்னா மசாலா தோசையில் வந்து ரொம்ப நம்ம சாப்பிடும்போது மஷ்ரூம் மட்டும்தான் வரணும், மிச்சம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் இதாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பேஸ்ட் பண்ணி போடுறோம். வெங்காயம் வந்து இப்படி அரைச்சி ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருங்க. இப்போ நம்ம தக்காளி அரைக்க போகிறோம். அடுத்து தக்காளி அரைக்கும் போது நம்ம எடுத்து வச்ச முந்திரி வந்து அதில் போட்டு அரைச்சிக்கோங்க. தக்காளி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பட்டர் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா பட்டர் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கலாம். எப்படியும் நம்ம எண்ணெய் ஊற்ற போகிறோம், அதனால சும்மா ஃப்ளேவருக்காண்டி தான் நான் பட்டர் போடுறேன். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து ஒரு ரெண்டு இன்க்ரீடியன்ட் மட்டும் நான் சொல்ல மறந்துட்டேன். சோம்பு, இன்னொன்று வந்து கசூரி மேத்தி. இது ஃபைனல் டச்சுக்காக. இது இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இதை போட்டு பொரிஞ்சதும் நம்ம வெங்காயம் பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் போட போகிறோம். போட்டு கொஞ்சம் அதோட ரா ஃப்ளேவர் போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்குங்க. அதில் உள்ள வாட்டர் எல்லாமே அப்சர்வ் பண்ணட்டும். இப்போ ஓரளவு வெங்காயம் வந்து தண்ணி அப்சர்வ் பண்ணி வதங்க ஆரம்பிச்சிருக்கு. வெங்காயம் வந்து இப்படி கலர் மாறிச்சு அப்படின்னா நம்ம அடுத்தது வந்து தக்காளியை போட்டுடலாம். அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை. தக்காளி நல்லா வதங்கட்டும், அதில் இருக்கிற தண்ணி எல்லாமே நல்லா அப்சர்வ் பண்ணட்டும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுங்க.
போட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்து எல்லா பொடியும் போட போகிறோம். ஃபஸ்ட்டு தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அடுத்து தனியாத்தூள் போட்டுக்கலாம். அடுத்து ஜீரகத்தூள் போட்டுக்கலாம். பெப்பர் பவுடர் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து டிஷ்ஷுக்கு தேவையான உப்பில் ஒரு கால் பங்கு மட்டும் நான் உப்பு போடுறேன். ஓரளவு பேஸ்ட் ஆகி வருது. இப்போ வந்து நம்ம மஷ்ரூமை போட் போட்டுக்கலாம். இது நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, மஷ்ரூமில் எல்லாத்துலேயும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி. இப்போ வந்து நம்ம டிஷ்ஷுக்கு தேவையான மொத்த உப்பும் இப்போ போட்டுடலாம். தண்ணி ஊற்ற வேண்டாம், இதில் மஷ்ரூமில் இருக்கிற தண்ணியே வெளியில் வரும். அதனால நீங்கள் ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. ஏன்னா நம்மளுக்கு ம தோசையில் வைக்க போகிறதுனால ரொம்ப லிக்யூட் ஃபார்மில் இருந்துச்சுன்னா தோசை வைக்கும்போது நம்மளுக்கு செட் ஆகாது. ஸோ தண்ணி எதுவுமே ஊற்ற வேணாம். கொஞ்சம் மஷ்ரூம் ஒரு டூ மினிட்ஸ் வேகட்டும். இப்போ மஷ்ரூம் அது முக்கால் பதம் வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் சிக்கன் மசாலா தூளும் நம்ம கரம் மசாலா தூள் ரெண்டையும் போட்டுக்கலாம். போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வதக்குங்க. இந்த ஸ்டேஜில் இந்த அளவுக்கு உப்பு சாரி இந்த அளவுக்கு சுகர் மட்டும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. சும்மா நம்மளுக்கு ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வந்து நம்ம வெட்டி வச்சிருக்க புதினா மல்லி எல்லாம் போட்டுக்கலாம். ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, எடுத்து வச்சிருக்க கசூரி மேத்தியை நல்லா கையில் வச்சு க்ரஷ் பண்ணிட்டு அதில் போட்டுக்கோங்க. கசூரி மேத்தி வந்து நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். இது இல்லை அப்படின்னா இது இல்லாமல் கூட நம்ம கிரேவி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஒரு ஆஃப் ஸ்பூன் பட்டர் வந்து இதில் நம்ம ஸ்ப்ரெட் பண்ண போகிறோம். இந்த அளவுக்கு பட்டர் இதில் போட்டுக்கோங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. ஃபைனல் டச்சில் தோசை ஊற்றிட்டு நான் உங்களுக்கு ஃபைனல் டச் காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், தோசை ஊற்றியாச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம மஷ்ரூம் மசால் தோசை இதில் ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.